அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் உயர இருக்கும் வாழ்க்கை நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் ஜூலை 22ஆம் தேதி முதல் அமையப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய புதன் தனாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் தனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல காரியங்களும் வாய்ப்புகளும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சற்று தாராளமாக பணவரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மங்கள ஓசை கேட்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் உங்களுடைய உண்மையான தன்மையை அறிந்து கொண்டு உங்களுடன் மீண்டும் இணைந்து பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. வீடு கட்டக்கூடிய முயற்சி உள்ளிட்டவற்றில் எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான வேலையாக புதன் இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறார். பெற்றோரின் ஆசீர்வாதம் கிடைப்பதோடு பெற்றோரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக அமைவதால் பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய சங்கடங்களை களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வளர்ச்சியை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏற்கனவே பாதியில் நின்ற பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. புதிதாக வீடு கட்டுதல் அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டை வாங்குதல் போன்ற முயற்சியில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. வருமான உயர்வுக்கான முயற்சி செய்து கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வருமான உயர்வுக்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உயர இருக்கும் வாழ்க்கை நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் குரு உள்ளிட்ட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது குருவுடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று தனஸ்தானத்தை வலு சேர்ப்பது இரட்டிப்பு நன்மையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக உறுதியாகவே பண பற்றாக்குறை, பண நெருக்கடிகள் ஏற்படாத வகையில் பார்த்து கொள்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். உங்களுடைய சிறு முயற்சியிலே எளிதில் வெற்றி வாய்ப்பு தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும்.
சொந்த வீடு அமைவதற்கான யோகம் உண்டு. சரியாக முயற்சி செய்தால் பல காரிய தடைகள் விலகி வெற்றி கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய அளவிற்கு செல்வ வளம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. குடும்ப நலனை கருத்தில் கொண்டு தற்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எதுவாக இருந்தாலும் அவை நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அனைத்து முயற்சியிலும் உறுதியாகவே வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன். வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. ஜீவனக்காரகரான சனி உள்ளிட்ட கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் பணிச்சுமை உறுதியாகவே குறையும். சக ஊழியர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு தற்போது உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எதிர்பாராத சிறு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. விருப்பமின்றி முயற்சி செய்தாலும் பல பணிகளில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் உறுதியாக கட்டுக்குள் வரும். விஸ்தரிப்பு திட்டம், புதிய முதலீடு போன்றவற்றை அளவாடு மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி 12 ராசிகளிலே முதன்மையாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை முயற்சி செய்தால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் பெரிய அளவில் முயற்சியின்றி எளிதில் கிட்டுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. காரணமாக பல்வேறு வகையான தடைகள் வந்த சூழலில் அந்த காரணத்தை கண்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான அற்புதமான வாய்ப்பு கிடைப்பதால் உறுதியாகவே உங்களுடைய கலைத்துறை சார்ந்த பணிகளில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் உயர இருக்கும் வாழ்க்கை நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறார் வித்யாகரகரான புதன். சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்ட சூழலில் அந்த பிரச்சனைகளை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் உணர்ச்சி வசப்படாமல் நிதான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக உங்களுடைய தனித்திறமையை வளர்த்து கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இருந்தால் அவை உறுதியாகவே விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கடைசி நேரத்தில் கூட உறுதியாக விலகும். எனவே தற்போது சற்று சாதகமற்ற சூழல் நிலவுகிறது. எதை நினைத்தாலும் அதை உடனடியாக செய்து முடிக்க முடியவில்லை என்று ஆதங்க கொள்ள வேண்டாம். அவை அனைத்தும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தேவையற்ற விமர்சனங்களையும் தேவையற்ற கருத்துகளையும் எண்ணி நிச்சயமாக வருத்தம் கொள்ள வேண்டாம். ரிஷபராசிக்காரர்கள் சரியாக பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே சரியான முறையில் உங்களுடைய திட்டங்களை பூர்த்தி செய்ய முயற்சி செய்யுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் உங்களை தேடி வரும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தருணத்தில் பேச்சு போட்டி, விளையாட்டு போட்டி போன்றவற்றில் பரிசுகளை பெறக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு கணித்து செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த குறுக்கீடுகள் உறுதியாகவே விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ரிஷபராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது மிக வலுவாக குருவுடன் இணைந்து புதன் வலம் வருவதால் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி பெண்மணிகள் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு சிறப்பான முடிவுகளை எடுப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைக்கும் என்பதை வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார்.